வணக்கம் Makkal Sattam News. வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாமினை மாவட்ட ஆட்சித் தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி, சேலம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் முன்னிலையில் சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள மாநகராட்சி திடலில் தொடங்கி வைத்தார்கள். இதன் பின்னர் மாவட்ட ஆட்சித் தலைவர் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு அரசு வேளாண் பெருமக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தற்போது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வேளாண்மை உழவர் நிதிநிலை அறிக்கையில் விவசாயிகளுக்கு வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளை இயக்குதல், பராமரித்தல் தொடர்பான மாவட்ட அளவிலான முகாம்கள் நடத்தி இதுகுறித்து தொழில்நுட்ப கையேடுகளை விவசாய பெருமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் மேற்கொள்ள தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் சேலம் மாவட்டத்தில் வேளாண் இயந்திரங்கள் கருவிகளை இயக்குதல் மற்றும் பராமரித்தல் தொடர்பான மாவட்ட அளவிலான முகாம் விவசாயிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் நடத்தப்பட்டு வருகிறது. இம்முகாமில் தனியார் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் துறை சார்ந்த பல அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கு பெற்று விவசாயிகளுக்கு இயந்திரங்களை முறையாக பராமரிக்கும் முறையினையும் மேலும் புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளும் வகையில் செயல்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. மேலும் இம்முகாம்களில் தனியார் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் தயாரிப்பு நிறுவனங்களின் பொறியாளர்களுடன் அலுவலர்களுடனும் விவசாயிகள் நேரில் கலந்துரையாடி இயந்திரங்களை இயக்குதல் மற்றும் பராமரித்தலில் செய்யக்கூடியது, செய்யக்கூடாதது, பல்வேறு உபகரணங்களை பொருத்துதல், உதிரி பாகங்கள் குறித்த தெளிவுரை மற்றும் செயல்முறை விளக்கம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் செய்து காண்பிக்கப்பட்டது. இவ்வாறு மாவட்ட ஆட்சித் தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி தெரிவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள், வேளாண்மை இணை இயக்குனர் சிங்காரம், வேளாண்மை பொறியியல் துறையின் செயற்பொறியாளர்கள் குமரன், விஜயகுமார் மற்றும் விவசாயிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
கொடுத்து வாங்கிக்கலாம்.